இசைஞானி ilayarajaவுக்கு இன்று தமிழக அரசு சார்பில் மிக பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு விழா. அதற்கு ஒரு மோசமான விமர்சனம், அது அது தேவையே இல்லாத ஒரு விஷயம். சரி, அது என்ன, சமீபத்தில் கொல்லூர் மூகாம்பிகைக்கு போயிட்டு வைர கிரீடம் தங்க வாள் கொடுத்திருந்தாரு. அதுக்கு ஒரு பக்கம் விமர்சனம், அது அவருடையது. குறிப்பாக இந்த இசைஞானி அவர் மேலே இருக்கிற ஒரு விஷயம் ilayaraja மீது என்னன்னா, எப்பா அவர் பண வெறி பிடிச்சவர்ப்பா, பணத்தாசை பிடிச்சவர்ப்பா, அவர் காசு தான் முக்கியம் அப்படின்னு. அவருடைய இன்னொரு முகம் தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். முதல் விஷயம், இன்னைக்கு நடக்க போகிற அந்த பாராட்டு விழா முதலமைச்சர் தலைமையில் நடக்குது. உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அது. நீங்கள் ஆயிரம் ilayaraja அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் பண்ணா கூட இந்திய சினிமாவிற்கு, உலக சினிமாவிற்கு நம் தமிழரான ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். அவருடைய பர்சனல் விஷயங்கள் சிலது கோவப்படலாம், இதுவாக பேசலாம், அது அவருக்கான இதுவாக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பல பேருடைய தூக்கத்திற்கு காரணமே ilayarajaவுடைய பாட்டு தான். வந்து அதை அடிச்சிக்க முடியாது. இன்னைக்கு ப இன்னைக்கு வந்து நம்ம நம்ம அவரை தாண்டிய மியூசிக் டைரக்டர் வந்திருந்தாலும் அவர் தான் வந்து இசையோடைய உச்சம்னு. ஏன்னா எண்பதுகளில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடி கட்டிட்டு பறந்தார். வந்து கொடி கட்டிட்டு பறந்தார். நானே பார்த்துருக்கேன் கண்ணெதிர்க்க வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வந்து ஒரு ஏதோ இந்த இந்த உற்சவர் வரும்பொழுது எல்லாரும் நிற்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி உண்மையாவே வந்து ஒரு தட்டுல சூடம் ஏற்றி அவர் அப்படி அப்படி முன்னாடி போவார், இவர் நடந்து போவார். போயிட்டு யாரை பார்க்குறாரோ அவங்களுக்கு தான் வந்து படத்துக்கான அது மியூசிக்கான கால் ஷீட்டு அப்படின்ற அளவுக்கு வந்து அவ்வளோ பேர் காத்திருந்தாங்க. நீங்க அதை தாண்டி நார்த் இந்தியாவிலாம் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, தெலுங்கு சினிமால இருந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு உச்சத்தை தொட்ட ஒரு நபர் வந்து நமக்கெல்லாம் பெருமை வந்து. நீங்க பாருங்க, அவருடைய நோட்ஸ் மட்டும் ஹங்கேரியில அமைச்சு வச்சிருக்காங்க. யார் என்னதுன்னு தெரியாது. அந்த நோட்ஸுக்கு வாசிச்சு முடிச்சுட்டு ஹங்கேரியில இருக்கிற அந்த மியூசிக் கலைஞர்கள் எழுந்து நின்று அந்த நோட்ஸுக்கு கை தட்டுறாங்க. அவர் யாரு, செகப்பா கருப்பா எதுவுமே தெரியாது. அவர் எழுதுன நோட்ஸுக்கு அத்தனை பேரும் அரங்கத்துல எழுந்து கை தட்டுறாங்க. யார் இவர் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் இந்தியாவில் அதில் ஒரு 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 புள்ளியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், அந்த தமிழ்நாட்டில் சென்னையில் முப்பத்தெட்டு முருகேசன் ஸ்ட்ரீட் டி நகரில் இருக்கக்கூடிய ஒருவர், இங்க உலக புகழ்பெற்ற ஒரு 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 இசைக்கலைஞர்கள் அவங்க வாசிச்சுட்டு கை தட்டிட்ட பிறகு யார் இவர்னு கேட்கிறாங்க இல்லைங்களா. இதுதான் ilayaraja. இப்ப என்னன்னா, கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு வந்து வைர கிரீடம் தங்கவால் கொடுத்திருந்தாரு. அதுக்கெல்லாம் சில பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. வழக்கம் போல என்னன்னா, ஒரு பள்ளி கொடுத்து கொடுக்க வேண்டியதானே, இதுதான் கொடுக்கணும். அவருக்கு ஒரு அந்த கொடுத்துட்டு அவர் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. இது நான் வந்து அம்பாளுக்கு வந்து காணிக்கையா கொடுத்தேன் காணிக்கையா கொடுத்தேன் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல இல்ல, அவங்க கொடுத்ததை நான் ரிட்டர்ன் கொடுக்குறேன். உண்மையிலே ilayaraja ஆரம்பத்தில் ஒரு நாத்திகவாதிங்க, வந்து கடவுள் மறுப்பு கொண்டவர், வந்து சாமி கும்பிடாதவர்.
உடனே கேட்டா வந்து அவர் ஒரிஜினல் பேர் வந்து டேனியல் ராஜா. பாவலர் வரதராசனுடைய அவருடைய அண்ணனுடைய குழுவில் கம்யூனிச பாடல்கள் வாசித்துக் கொண்டு இருக்கும் பொழுது கம்யூனிச பாடல்களோடு சேர்ந்து நாத்திகமா அவர் கலந்து போச்சு. சாமி கும்பிடாத இருந்தார். அதன் பிறகு ஜி கே வெங்கடேஷ் மாதிரியான இசையமைப்பாளர்கள் பணியாற்றும் பொழுது அவங்க பயங்கர பக்தியா இருப்பாங்க, வந்து பயங்கர பக்தியா இருப்பாங்க. அவங்க கூட அப்படி அப்படி ஒதுங்கி இருக்கும்போது ஒரு தடவை மைசூருக்கு போயிட்டு ஒரு கன்னட படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இவர் கடுமையான காய்ச்சல் வந்திருக்குது. அவர் ஜி கே வெங்கடேஷ் என்ன பண்ணியிருக்காரு, மற்றவங்கெல்லாம் போய் அந்த மியூசிஷியன்லாம் போயிட்டு நீங்கள் எல்லாம் பெங்களூர் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னா இவர் வந்து பார்த்துருக்காரு ரூமில், என்னையா காய்ச்சல் பயங்கரமாக இருக்குதுன்னு, கிளம்பு கொல்லூருக்கு போகலாம், மூகாம்பிகை போகலாம் அப்படின்ட்டு அந்த மூகாம்பிகை கோவிலுக்குள்ளே போகும்போது ilayaraja கொடுத்த பேட்டி இது. எனக்கே தெரியாம ஒரு மின்னல் பாய்ந்தது போல எனக்கு இருந்தது என் உடம்புல. நீங்க நம்பினா நம்புங்க, நம்ப கட்டு போங்க, எனக்கு நான் ஒன்றும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அப்படி ஒரு மின்னல் உள்ள வந்து பாஸ் ஆச்சு. பாஸ் ஆன பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடந்தது. பல விஷயங்கள் அவர் சாமி கும்பிடாத சில இதெல்லாம் கொண்டு வந்து நிறைய பேர், அதாவது என்னன்னா குறித்த சொன்ன நேரத்துக்கு அப்ப ஆரம்பத்துல ரெக்கார்டிங்க்கு வர மாட்டாரு, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அது ஒட்டு மொத்தமா மாத்துனது வந்து தாய் மூகாம்பிகை தான். அப்படி அப்படி என்ன மாத்துனது. அந்த பாட்டு கூட இதுல உண்டு இல்லைங்களா, ஜனனி ஜனனி, அந்த பாடல் கூட அவருக்கு அந்தந்த பல்லவி வரவே இல்லையா, வந்து ஒரு உத்தரத்துல இருந்த ஒரு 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 சீட்டு வந்து விழுந்திருக்குது. அதுல இருந்த ஒரு சுரத்தை வச்சுதான் அந்த பாட்டையே போட்டிருக்காரு. அது மூகாம்பிகை கொடுத்துதான். இதெல்லாம் மீறி எல்லாருக்கும் ஒரு ஆன்மீகத்துல ஒரு குரு வேணும்னுவாங்க இல்ல, அப்படி நான் போய் மூகாம்பிகை கிட்ட எனக்கு யாராவது ஒரு குருவை காமிமா அப்படின்னு சொல்லும்பொழுது தான் ரமணர் அவங்க தான் எனக்கு காமிச்சாங்க. நான் ரமணர் பின்பற்ற ஆரம்பிச்சது மூகாம்பிகையால் தான். அவருடைய இறை நம்பிக்கை. அவர் தான் சொல்றாரு இல்ல, அவங்க கொடுத்தாங்க, நான் திருப்பி அவங்க கிட்டே கொடுத்துட்றேன். அதனுடைய மதிப்பு வந்து எட்டு கோடி ரூபான்னு நினைக்கிறேன். அந்த வைர கிரீடமும் தங்க வாழும் வந்து இதுல விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்குது வந்து அவங்களோட விருப்பம் தானே வந்து. அதே போலதான் இன்னைக்கு நடக்கிற பாராட்டு விழா ஒரு நாம வந்து ஒரு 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 ஆகச்சிறந்த ஒரு இசைக்கலைஞருக்கு, ஒரு இசை ஞானிக்கு, ஒரு இசையமைப்பாளருக்கு, நம்ம தமிழருக்கு ஒரு பெருமை அது. ஏங்க ஒரு கேரளா ஸ்டேட்ல அவரை வந்து அப்படி கொண்டாடுறாங்க. வந்து ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், அந்த முதல்வர்ல இருந்து அத்தனை பேர் எழுந்து கை தட்டுறாங்க. அவர் வந்து மலையாளத்தை சரமாரியா பேசுறாரு. நான் உங்க தேசத்துக்கு என் தேசத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரே ஒரு பாடல் தான். பண்ணையபுரத்துல இருந்து நாங்க டீ எஸ்டேட்டை வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி அந்த பக்கம் தாண்டினோம்னா உங்க முதலாளிங்க தான். நாங்க அந்த பக்கம் வந்த உடனே எல்லா சகோதரர்கள் தான், நம்ம மலையாளமும் தமிழும் பேச கத்துக்கணும் தான் நாங்க அப்படின்னு அங்க கொண்டாடுறாங்க, அவரை கௌரவிக்கிறாங்க. சபரிமலையில் இருக்கிற ஒரு பெரிய விருதை வந்து அவர் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இங்க நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு இசைக்கலைஞர் பண்ணைபுரம்னு ஒரு எங்கேயோ ஒரு இருக்கிற ஒரு ஒரு கிராமத்துல பிறந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த கம்பி வச்சுக்கிட்டு அதுல வந்து வாத்தியம் வாசிச்சிருந்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு உலகத்தில் உள்ள அத்தனை மியூசிக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாப்ப. அப்படியேப்பட்ட ஒரு பாராட்டு வரவேற்கக்கூடிய விஷயம் இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி அது கூட கோர்ட்டு தெரிவிச்சுட்டாங்க.
இந்த பாடல்கள் மொத்தத்தையும் வந்து குட்பேடர்லேருந்து நீக்கிடணும்னு. எங்க அதான் படம்லாம் ஓடி முடிச்சு எல்லாம் வந்து பொட்டியெல்லாம் கட்டிட்டாங்களே, இப்போ என்ன அப்படின்னா ஓடிடி தளத்தில் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற பாட்டெல்லாம் நீக்கிடணும், எப்படி நீங்கள் வந்து அனுமதி இல்லாமல் பயன்படுத்தலாம். அதில் ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருக்குது. அந்த பட நிறுவனம் வந்து நாங்கள் வந்து ரைட்ஸ் வச்சுக்கிற அந்த கம்பெனி கிட்ட வாங்கிட்டோம், இவர் எப்படி வந்து ilayaraja அவங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு. ilayaraja என்னன்றார், நான் தாங்க ரைட்ஸே வச்சிருக்கிறேன், எனக்கு தான் வந்து காப்பி ரைட் என்கிட்ட தான் இருக்குது, என்கிட்ட அனுமதியே வாங்கல நீங்க இவங்க அப்படின்னு கஸ்தூரிராஜா கூட ஒரு இடையில பே பேசியிருந்தார். வந்து அந்த பாட்டை எழுதுனது நான் தான், என் ஒரு டைட்டில் கார்டில் பேரையாவது போட்டிருக்கேன்ல, அது அஜித் பட பாட்டுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் பட பாட்டை போய் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பாட்டை நீக்கணும்னு உடனே அதுக்கு ஒரு விமர்சனம், பேராசை பிடித்த ilayaraja அப்படின்னு. ilayarajaவுடைய இன்னொரு மறுபக்கம் ஒன்று, பல பேருக்கு வந்து காசு வாங்காம ஆரம்ப கட்ட காலத்துல மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரே ஒரு தடவை சொல்லியிருந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து உட்காந்துட்டு கடைசி நேரத்து படத்தெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு, சார் உங்க பேமெண்ட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், பேக்கெட்லேருந்து மனைவியோடைய தாலி எடுத்துன்னு வந்து வச்சிருக்காரு. யோ உள்ள வையான்னுக்கிறார். உள்ள வையா, உள்ள வை, நான் அந்த படத்தை மியூசிக் பண்ணி தரேன், பத்து பைசா கொடுக்குற கிளம்பு அப்படின்ட்டு இருக்கிறார். இதெல்லாம் மீறி ஒரு சம்பவங்க. அந்த ரெண்டு இளைஞர்கள், ரெண்டு யங்ஸ்டர்ஸ், அவங்க வந்து முதல் முறையாக படம் பண்ண போறாங்க. ilayaraja கிட்ட வராங்க. வந்து அண்ணா படம் வரம் போடாங்க நாங்கள் அப்படின்னா வாழ்த்துக்கள்ப்பா அப்படின்னு, நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும், சரி கதையை சொல்லுன்றாங்க. கதையை சொல்லி முடிக்கிறாங்க. நல்லா இருக்குதுயா, பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இவங்க என்னன்னா பட்ஜெட்டுக்குள்ள முதல் படம் ஒரு ப்ரொடியூசர் படத்துக்கு ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ள, அப்ப என்னன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த பட்ஜெட் அந்த படத்துக்கு. அப்ப ilayaraja வாங்குற சம்பளம் வந்து ஒரு லட்சம் ரூபாய். ஆனா உங்க சம்பளம் ஏதாவது குறைச்சிக்கிருச்சு, யோ நீ போயா, நீ பாத்துக்கலாம் போயா போயா. இவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. படமே அஞ்சு லட்சத்துல ஒரு லட்ச ரூபா மியூசிக் டைரக்டர் கொடுத்துட்டா ஏதாவது கம்மி பண்ணாரு. மறுபடியும் போய் பேசுறாங்க, அண்ணனு நீ பாத்துக்கலாம் போயா அப்படின்ட்டு டியூன் போடுறாரு, கம்போசிங் ஆகுது, ரெக்கார்டும் ஆகுது. அப்பவும் சொல்ல மாட்டேன்றாரு. படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் போட்டு முடிக்கிறாரு. போட்டு முடிச்சோன்னே மறுபடியும் ஃபைனலா போய், அண்ணா ஏதாவது சொல்லுங்கண்ணா, நீங்க எங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, நாங்கள் வந்து அப்படி அங்கங்க கடனை உடனே வாங்கி பண்றோம் அப்படின்பொழுது அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, யோ முதல் படம் பண்றீங்கயா, உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி தரேன், அதை தாண்டி நீங்க எனக்கு ஒரு உபகாரம் செஞ்சிருக்கீங்க, அதை என்னைக்கும் மறக்க மாட்டேன். இவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, இயக்குனர் ஸ்ரீதர் ட்ரெண்ட் செட்டர், இயக்குனர் ஸ்ரீதர் மீது ஒரு தனி மரியாதை வந்து ilayaraja உண்டு. ஆனால் இயக்குனர் ஸ்ரீதர் வந்து தொடர்ச்சியாக எம் எஸ் விஸ்வநாதன் தான் வந்து அவருடைய படங்களுக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய அசிஸ்டண்டா இருக்கிற ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ilayaraja பத்தி பேசுறாங்க. சார் நம்ம அடுத்த படத்துக்கு ilayaraja வந்து இது பண்ணுவோம் சார். நான் அவரு கொஞ்சம் காதுல வாங்கல, திரும்ப போய் பயந்து பயந்து சொல்றாங்க வந்து, சார் இன்னைக்கு அவங்க தான் அவர் தான் வந்து ட்ரெண்ட் செட்டரா இருக்காரு அப்படின்னு. அந்த பிறகு ஒத்துக்கிறார் ஸ்ரீதர், ஒத்துக்கிறாரு, ilayarajaவே பண்ணட்டேன்றார் வந்து. அந்த படம் தான் இளமை ஊஞ்சலாடு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
அப்புறம் தென்றலை என்னை தொடு சொல்லவே தேவையில்லை. அப்போ ilayaraja என்ன சொல்றாரு, ஸ்ரீதரை நான் மீட் பண்ணும்போது எனக்கு சொன்னது என்னன்னா, இந்த ரெண்டு பசங்க தான் வந்து எனக்கு வந்து உங்களை உங்களை வந்து சொன்னாங்க, இந்த ரெண்டு பசங்களை சொல்லலைன்னா நான் உங்களை மியூசிக் டைரக்டராக போட்டிருக்க மாட்டேன் அப்படின்றாரு. அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் பாருங்க. அந்த ரெண்டு பசங்க யாருன்னா, ஒன்று வந்து பி வாசு, இன்னொருத்தர் வந்து சந்தான பாரதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம் தான் வந்து பன்னீர் புஷ்பங்கள், பாரதி வாசன். அந்த முதல் படத்திற்கு தான் அவர் சம்பளம் வாங்கலை. என்ன காரணம்னா, ஸ்ரீதர்னு அப்படி ஒரு மாபெரும் டைரக்டர்கிட்ட நீங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணீங்க, எப்படியாப்பட்ட ஒரு குணம் பாருங்க அது. அதெல்லாம் தாண்டி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பில்லா, ரஜினி நடிச்ச பில்லா, அப்புறமா வந்து அஜித் நடிச்ச பில்லா. ஆனா இந்தியில இருந்து என்டிஆர் நடிச்சாரு. அந்த படம் வந்து யுகேந்திரா. அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருன்னா பி வாசுடைய அப்பா பீதாம்பரம். எம்ஜிஆர், என்டிஆர், சிவாஜி இவங்கெல்லாம் மேக்கப் மேன் அவர். அப்போது யார் பி வாசுடைய தந்தை இவர் பீதாம்பரம், அவர் போய் சொல்றாரு என்டிஆர் கிட்ட, சார் ilayarajaன்னு ஒருத்தர் தமிழ்ல வந்திருக்காரு. ஆ லேது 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 வேணாம் வேணாம் அப்படின்றாராம். இங்க மியூசிக், என் மியூசிக் எனக்கு ஏற்ற மாதிரிலாம் மியூசிக் பண்ணுவாங்க இங்க. அப்புறம் எவ்வளோ சொல்லி அந்த படத்துக்கு மியூசிக் பண்ண வைக்கிற முதல் அறிமுகம் அதான் தெலுங்குல யுகேந்திரா தான். படம் பட்டையை கிளப்பிச்சு. அப்போ வந்து இவர் பி வாசு அவர்களே பீதாம்பரம் அவங்க அப்பா கூட்டின்னு வந்து அவர்களே ilayaraja கிட்ட ஒப்படைக்கிறாராம், என் பையனை பார்த்துக்குப்பான்னு. அது அந்த அன்பு தாங்க காரணம். வந்து ஒரு இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து மியூசிக்லாம் பண்ணியாச்சு, பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடித்த பிறகு ஒரு பாட்டு பாடணும். அந்த பாட்டுக்கு வந்து ஒரு வித்தியாசமான வாய்ஸ் வேணும்னு ilayaraja முடிவு பண்றாரு. அவர் நினைச்சா ஏதாவது யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு பாடி வச்சுட்டு போயிடலாம். அவருக்கு ஏன் கடை அது வந்தமா படத்தை முடிச்சுமா, அப்ப பிஸியா வேற இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு பாட வைக்கிறாரு. வந்து யோ வாயா நீ வந்து பாடியா, ஒரு வித்தியாசமான குரலா வேணும்னு. அப்புறம் அந்த டைரக்டர் பாட வைக்கிறாரு. கடைசியா என்ன பண்றாரு, அந்த படத்துக்கான ரீ ரெக்கார்டிங் வாசிக்கிறாரு. அதுல வந்து ஒல்லியா ஒரு உருவம், அந்த உருவம் வந்து அந்த டோன் அவருக்கு வந்து எப்படி பாருங்க, உண்மையிலேங்க ஒரு ஒரு இசையமைப்பாளர் எப்படி கண்டுபிடிக்கிறார் பாருங்க. அவர் பெரிய நடிகர் கூட இல்லை, யாரு இந்த பையன் அப்படின்னு கேட்கிறாரு. வந்து நம்ம படத்துல தான் நடிக்கிறாரு, முதல் படம் இதுதான். அப்படியா, வர சொல்லுங்க, ஒரு வாய்ஸ் டெஸ்ட் இருப்போம் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் டெஸ்ட் எடுக்கிறாரு. அந்த நடிகருக்கு ஒண்ணுமே புரியல. ஓகே நீ தான் பாடுற அப்படின்றாரு. அந்த பாட்டு என்னன்னா போடா போடா புண்ணாக்கு. அதை பாடின ஒரு வடிவேலு. எப்படி ஒரு கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. இதை வந்து கஸ்தூரிராஜா சொன்னது என் ராசாவின் மனசுல. இதுதாங்க ilayaraja. இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன காரணம்னா, அவர் வந்து ஏதோ திரும்ப சொல்றது தான் வந்து கட்டுக்கடங்காத பேராசை பிடிச்சவர், அது இதுன்னு விமர்சனம் பண்றாங்க இல்லைங்களா. ஏதோ இவர் வந்து இந்த இன்னைக்கு நடக்கிற பாராட்டு விழாவுக்கு தகுதியற்றவர். சில பர்சனலான விஷயங்கள் இருக்கும். எல்லா மனிதர்களும் எல்லா விரலும் ஒன்றா இருந்தது தானே, மாறி மாறி தானே இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நம் காலத்தில் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞர் அவர். அவர் உண்மையிலே வந்து ஒரு வெளிநாட்டில் பிறந்திருந்தா இதை விட வேற லெவலில் வந்து உச்சத்துக்கு வச்சிருப்பாங்க. அது அது தமிழராக பிறந்ததுனால தான் இப்படி விமர்சனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.